ஹலோ வணக்கம் and welcome back to our channel. So Kottukkaali படம் ரிலீஸ் ஆகி தேட்டரில் நல்ல வரவேற்பு பெற்று வர நிலையில் வந்து சிவகார்த்திகேயன் அவர்களும் நடிகை சூரி அவர்களும் கொட்டுக்காளி படம் எப்படி இருக்கும், கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை தன்னுடைய பக்கங்களில் வெளியிட்டுக்கிறாங்க. ஸோ அதை பற்றின இந்த வீடியோ தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.
எல்லாருக்கும் வணக்கம். கொட்டுக்காளி நாளைக்கு இருபத்தி மூணாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. ஆஹ் சூரியன் அண்ணா பென் நடிச்சிருக்காங்க, வினோத் ராஜ் இதை இயக்கியிருக்காரு. இந்த படம் பெர்லின் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரீமியரான தமிழ் திரைப்படம். ஆஹ் அதுக்கப்புறம் நிறைய இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்ல இந்த படம் வந்து ஸ்க்ரீன் ஆச்சு. அங்கே நிறைய வரவேற்பு இருந்துச்சு. இதை பார்க்கும்போது எங்கள் டீம் எல்லாருக்கும் தோணுனது ஒன்றே ஒன்று தான், இந்த படம் தியேட்டர்ல எல்லா படங்கள் மாதிரியும் ரிலீஸ் ஆகணும், நம்மளுடைய மக்களும் இந்த அனுபவத்தை அவங்க வந்து பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். எங்களால் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்ல முடியும், இந்த திரை அனுபவம் உங்களுக்கு நிச்சயமா புதுசா இருக்கும். ஆஹ் இந்த கதை உங்களுக்கு பழக்கப்பட்ட கதையா இருந்தாலும் இதை சொல்ல வந்த விதம், இது சொல்லப்பட்ட திரைமொழி ரொம்ப ரொம்ப புதுசா இருக்கும். இது முழுக்க முழுக்க ஒரு முயற்சி தான். ஆஹ் இது வந்து ஒரு வித்தியாசமான திரைப்படம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம ஒரு குடும்பத்தின் பயணத்தை, அந்த பயணத்துல அவங்களுக்கு நடக்கிறத மிக நெருக்கமா ஆடியன்ஸுக்கு சொல்லணுன்ற ஒரு முயற்சி தான். ஆஹ் இதை நீங்க தேட்டர்ல பாருங்க. இந்த படம் உங்க எல்லாருக்கும் எப்படிப்பட்ட அனுபவத்தை கொடுத்துச்சுங்கிறத நீங்க சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம வினோத்ராஜ் இந்த படத்தோட இயக்குனர் இந்த படத்தோட எண்டை உங்ககிட்ட விட்டுருக்காரு. ஆஹ் நீங்க சொல்லுங்க இந்த படத்தின் முடிவு என்னவா இருக்கணும் அப்படிங்கிறத. எல்லா படத்தின் முடிவும் உங்க கையில தான் இருக்கு. ஆனா இந்த படத்தின் கதையின் முடிவே உங்க கையில அவர் விட்டுருக்காரு. ஆஹ் இந்த படம் பார்த்துட்டு நீங்க என்ன பதிவிட போறீங்கன்றதை தெரிஞ்சுக்க நாங்க ரொம்ப ஆர்வமா இருக்கோம்.
இந்த படத்தோட கதையை அதிகாலையில் ஆரம்பித்து சாயந்தரத்தில் முடிகிறது தான் ஒரு பயணம் தான் அந்த ஃபுல் கதை. இந்த பயணத்தில் படம் ஆரம்பித்து ஒரு ஒரு கொஞ்ச நேரத்தில் நீங்களும் எங்களோட சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த உணர்வு உங்களுக்கு கொடுத்துரும் கண்டிப்பாக. இதை தவற விடாதீங்க. நாளைக்கு படம் வெளியாது, எல்லாருமே தேட்டரில் படம் பாருங்கள். நன்றி.